ஹாய் ஹலோ வணக்கம். Aaha Kalyanam நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு மகா கிட்ட இங்க பாரு மகா, நீ சூர்யா கூட இரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கே உடம்பு முடியல, நீங்க எப்படி தாத்தா பாட்டியும் ஆஹ் கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் எப்படி வருவீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஆஹ் நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு மகா, நீ சூர்யா கூட இருக்கிறதா நல்லது, நீ கூட இருந்தாதான் நம்ம சூர்யாக்கு இருந்துட்டு ஆஹ் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஆஹ் மகா இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கே உடம்பு முடியல, நான் எப்படி தனியா விடுறது, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்காத்த அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு மகா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், நீ சூர்யா கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா பாட்டியை கூட்டிட்டு நம்ம ராஜலட்சுமி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தாவும் பாட்டியும் ஆஹ் நம்ம சூர்யாவை நினைச்சு ரொம்பவே பெருமையா போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் சூர்யா இருந்துட்டு மகா கிட்ட இங்க பாரு மகா, உங்ககிட்ட சொல்லலைன்னு சொல்லிட்டு நீ வருத்தப்படாத, உனக்கு சொன்னா நீ வந்து கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, எந்த வேலையா இருந்தாலும் கஷ்டப்பட்டு தானே நம்ம செய்யறோம், இதுல என்ன நம்ம கௌரவம் பாக்குறது இருக்குது, ஆஹ் நீங்க இந்த வேலையை பாக்குறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா ஆஹ் நீங்க எவ்வளவு பெரிய இடத்துல இருந்து வந்தீங்க, ஆனா இந்த வேலையை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு மகா, கண்டிப்பா நம்ம ஒரு நாளைக்கு ஆஹ் நல்ல நிலைமைக்கு போய் நிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு எனக்கும் நம்பிக்கை இருக்கு, ஆஹ் இருந்தாலும் உங்களை இப்படி கஷ்டப்படுறத பாக்குறதுக்கு என்னால முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சூர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு ஆஹ் கண்டிப்பா சூர்யா, நான் எதை பத்தியும் கவலைப்பட போறதில்ல, ஆஹ் வாங்க நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மகாவும் சூர்யாவும் கூவி கூவி வித்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சித்ராவும் கௌதமும் அந்த வழியா போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா சித்ராவும் கௌதமும் ரொம்பவே சந்தோஷமா இறங்கி வந்து மகாவையும் சூர்யாவும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வீடியோ எடுத்துட்டு நம்ம மகா கிட்டயோ சூர்யா கிட்டயோ போய் பேசவும் சித்ரா இருந்துட்டு நீங்க இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நல்லா விற்கிறீங்க, இன்னும் நல்லா சத்தமா வித்தா கூட நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு ஆஹ் எங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாவே இருக்காங்க. அது கௌதம் இருந்துட்டு ரொம்பவே ஆஹ் திமிரா இங்க பாருங்க, ஆஹ் நீங்க என் பேச்சை கேட்டீங்கன்னா என் வீட்டுல சொகுசா இருக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் நம்ம சூர்யாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, தேவையில்லாத வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க, உங்க பேச்சுக்கு ஏதாச்சும் வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம கௌதம் கிட்டயும் சித்ரா கிட்டயும் ஆஹ் சொல்லவும் நம்ம ஆஹ் சூர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, கண்ட கண்ட நாயங்கள்லாம் பேசிட்டு இருக்கப்ப நீ எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க, அமைதியா இரு மகா அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு அவங்க பிசினஸ பாத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த சித்ராவும் கௌதமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்து இன்னும் நீங்க கீழே போகணும் அப்படின்னு நாங்க வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம மகாவும் சூர்யாவும் எதுவுமே கண்டுப்பா எதுவுமே கண்டுக்காம அவங்க பிசினஸை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தாவும் பாட்டியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க இல்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வராங்க. நம்ம பாட்டிக்கு இருந்துட்டு பிபி கொஞ்சம் ஹை ஹையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு இங்க பாரு, நீ எதை நினைச்சும் ஃபீல் பண்ணவே பண்ணாத, எதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்க, நீ ஃபீல் பண்ணதுனால தான் பிபி கொஞ்சம் ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்துட்டு பாட்டிக்கிட்ட சொல்லவும் நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு இங்க பாருங்கத்த, நீங்க எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம சூர்யா எல்லாத்தையுமே பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு எல்லா டேப்லெட்டையும் வாங்கிட்டு நம்ம தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு கூட்டு வராங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பிரபா இருந்துட்டு நம்ம அம்மாவையே ஆஹ் இப்படி பேசுறாள் அவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபா இருந்துட்டு ரொம்பவே கோவமா அனாமிகாவை எப்படியாவது பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வேணும்னே நம்ம பிரபா இருந்துட்டு அனாமிகா கிட்ட வம்புக்கு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு எல்லாத்துக்குமே பொறுமையா இருக்காங்க. ஏன்னா விஜய் இருந்துட்டு தன்னை நம்பணுமே அப்படின்றதுக்காக எல்லாத்துக்குமே பொறுமையா பேசிட்டு இருக்காங்க. நம்ம பிரபா இருந்துட்டு என்ன இவ வம்புக்கே வரவே மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜலட்சுமி தாத்தா பாட்டி எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே ஆஹ் ரொம்பவே ஆர்வமா கேட்கவும் நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு இல்லை எல்லாருமே நார்மலா தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா பாட்டிக்கு மட்டும் அத்தைக்கு மட்டும் ஆனா அத்தைக்கு மட்டும் கொஞ்சம் பிபி ஹையா இருக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும், எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம காயத்ரி வராங்க. வந்த உடனே அக்கா ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்க அக்கா அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனாமிகா கிட்ட சொல்லவும் அந்த இடத்துலயே நம்ம பிரபா நின்றுட்டு இருக்காங்க. ஆஹ் நின் நின்றுட்டு இருக்காங்க. தங்கிட்டையும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபா இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம விஜய் இருந்துட்டு பிரபா கிட்ட எதுவுமே சொல்லாம அவர் பாட்டுக்கு கிளம்பிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா பிரபாக்கு ரொம்பவே கோவமாயிடுது. அதுக்கப்புறம் பிரபா இருந்துட்டு இங்க பாருங்க விஜய், என்கிட்ட எங்க போறீங்க எங்க வரீங்கன்னு சொல்லாமவே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட கேட்கவும் விஜய் இருந்துட்டு இத்தனை நாளா உங்ககிட்ட சொல்லிட்டா போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிடுறாரு. நம்ம பிரபாக்கு ஒரே கஷ்டமா போயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அனாமிகா இருந்துட்டு இங்க பாரு, ஆஹ் என்கிட்ட இருந்து விஜயை பிரிக்கணும்னு நினைக்காத, என்ன மட்டும்தான் லவ் பண்ணுவாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் பார்த்தா நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. என்னோட பொண்ணு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்காக கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு போராட்டத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாரு பிரபா, நீ இப்படியே விட்டுருந்தனா உன் வாழ்க்கை வந்து கண்டிப்பா அவ வந்து பறிச்சுட்டு போயிடுவா, நீ வந்து கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு தாத்தா பாட்டிக்கோ காஃபி எடுத்துட்டு வந்து போய் கொடுத்துருக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்த உடனேயே ஆஹ் நம்ம பிரபா இருந்துட்டு எங்கக்கா போன, ஆஹ் ஆளவே காணோம் உன்னை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் இதெல்லாம் கேட்ட நம்ம மகா இருந்துட்டு ஆஹ் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லவும் நம்ம சூர்யாவை நம்ம நம்ம சூர்யா கிட்ட நம்ம பிரபா இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நீங்க எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதீங்க, இப்படி போயிட்டுங்களேன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு துளி கூட ஃபீல் பண்ணவே கூடாது, கண்டிப்பா நீங்க சீக்கிரமா முன்னேறுவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம பிரபா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தாவும் பாட்டியும் சூர்யா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சாயா, ஃபர்ஸ்ட் போய் குளிச்சுட்டு வாயா, நீங்க சாப்பிடுவீங்க அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம மகா கிட்டயும் சூர்யா கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. அது சித்ராவும் கௌதமும் அங்க வந்த விஷயத்த பத்தி நம்ம தாத்தா பாட்டி கிட்ட சொல்லவும் தாத்தா பாட்டி இருந்துட்டு நம்மள நிம்மதியாவே விடவும் மாட்டான் போலியே இவன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீ அவனை பத்தியெல்லாம் விடுப்பா, நீ போய் குளிச்சுட்டு வா, ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் பாட்டியும் டிவியை போட்டுட்டு இருக்காங்க. டிவியை போட்டதுமே நம்ம சூர்யாவும் மகாவும் இந்த நிலைமையில இருக்கிறத ரோட்ல வந்து மண்பாண்ட பிசினஸ் பண்றதை பத்தி டிவியில போட்டுட்டு இருக்காங்க. தொழிலதிபரா இருந்த ஒருத்தர் இப்போ இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கிங் நியூஸா போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம தாத்தா பாட்டி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு என்ன நம்ம எல்லாம் டிவில வரோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சுன்னு வந்து பார்க்கும்போது நம்ம நம்ம சு மகா இருந்துட்டு டிவியில பார்த்த நம்ம சூர்யாவை டிவியில பார்த்ததுமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. எதுக்காக இந்த வேலையெல்லாம் பார்க்குவாங்க, தன்னை அசிங்கப்படுத்துக்கிறதுக்காகவே இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு சித்ராவை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.